அனைவருக்கும் வணக்கம். மேசராசினியர்களுக்கு அதிக நட்பு கிரகமான புதனுடைய ஆட்சி வீட்டில் சஞ்சரிக்கும் புதனோடு சூரியன் இணைய இருக்கிறாருங்க. இதன் காரணமாக உங்களுடைய வாழ்வில் குருட்டு ராஜ யோகம் ஏற்படக்கூடிய அளவிற்கு எண்ணற்ற நன்மைகள் உங்களுடைய வாழ்வில் ஏற்பட இருக்குதுங்க. அந்த வகையில இந்த சூரிய பெயர்ச்சி நிகழக்கூடிய தருணங்கள்ல கிரக நிலைகளின் ரீதியாக உங்களுடைய வாழ்வில் குடும்ப சூழ்நிலை ரீதியாகவும் உத்தியோகம், தொழில், வியாபாரம், கலைத்துறை, அரசியல் துறை, மாணவ மாணவிகள், விவசாயத்துறையினர், பெண்மணிகள் என அனைவருக்குமே என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு, கிரக நிலைகளின் ரீதியாக என்ன மாதிரியான முன்னேற்றங்கள் எல்லாம் ஏற்பட இருக்குது, குறிப்பா சூரிய பெயர்ச்சி நிகழக்கூடிய இத்தருணங்கள்ல கிரகங்களுடைய சஞ்சார நிலைகள் என்ன என்று பார்க்கும்போது மேஷத்தில் செவ்வாயும், ரிஷபத்தில் குரு பகவானும், மிதுனத்தில் சூரியன், சுக்கிரன், புதனும், கன்னிராசியில் கேதுவும், கும்பத்தில் சனி பகவானும், மீனத்தில் ராகுவும் சஞ்சரிக்கிறாங்க. இந்த கிரகங்களுடைய சஞ்சார நிலைகளின் காரணமாக மேலும் என்ன மாதிரியான முன்னேற்றங்கள் எல்லாம் உங்களுடைய வாழ்வில் ஏற்பட இருக்கு என்பது குறித்தான முழுமையான பதிவு தான் இந்த வீடியோல நம்ம விரிவா பார்க்க போகிறோம். அதற்கு முன்னாடி சூரிய பகவானை பற்றி சற்று விரிவாக தெரிந்து கொள்வோம். சூரியன் உலக இயக்கத்திற்கு மிக முக்கியமான ஒன்றாக இருக்கிறது. அதன் சக்தியால் தான் ஜீவராசிகள், பயிர்கள் வளர்கின்றன. கோடை, குளிர், மழை போன்ற பருவ மாற்றங்களுக்கும் கூட சூரியனாலேயே ஏற்படுகிறது. அத்தகைய சிறப்பு மிக்க சூரியனை நம்மவர்கள் வழிபாடு செய்வதை வழக்கமாக கொண்டுள்ளனர். சூரியனை வழிபடும் சமயத்திற்கு சௌமாரம் என்று பொருள். சூரியன் சிவபெருமானின் வலது கண்ணாக இருப்பதாக புராணங்கள் கூறுகின்றன. சூரியனை சிவனோடு ஒப்பிட்டு சிவசூரியன் என்றும் விஷ்ணுவோடு ஒப்பிட்டு சூரிய நாராயணர் என்றும் அழைப்பார்கள். சிவபெருமானை நோக்கி கடுமையான தவமிருந்த சூரியன் கிரகப்பதம் என்னும் பேரும் 1000 கிரகங்களோடு ஒளி மண்டலத்தில் உலாவரும் உயர்வையும் பெற்றாரு. சூரியன் மேஷம் முதல் மீனம் வரையிலான 12 ராசிகளுக்கு செல்வார். அவர் ஒரு ராசியிலிருந்து அடுத்த ராசிக்கு செல்லும் பொழுதுதான் மாத பிறப்பு நிகழ்கிறது. சூரியன் பச்சை நிறமுடைய 7 குதிரைகள் பூட்டிய தேரில் வலம் வருகிறாரு. அந்த தேருக்கு ஒரே ஒரு சக்கரம்தான் உண்டு. அந்த குதிரைகள் பூட்டிய தேரை ஓட்டுபவரின் பெயர் அருணன். இவருக்கு கால்கள் கிடையாது. இவர் திருமாலின் பெரிய திருவடி என்று போற்றப்படும் கருட பகவானின் அண்ணன் ஆவார். சூரியனின் ரதம் பொன்மயமானது. அந்த ரதத்துக்கு 5 ஆரங்களும் 3 நாபிகளும் உண்டு. 3 நாபிகளும் 3 காலத்தை குறிக்கும். சூரிய சக்கரத்தில் உள்ள 6 கட்டைகளும் 6 ருதுக்களை குறிக்கின்றன. சக்கரத்தின் மேல் பாகமும் கீழ்பாகமும் உத்தராயணம் தட்சிணாயனத்தை குறிக்கிறது. சூரிய பகவான் தன்னுடைய தேரில் 4 பட்டணங்களை சுற்றி வந்து காலை, மதியம், காலை, அர்த்தராத்திரி என்ற காலங்களை உண்டாக்குகிறார். சூரிய பகவானை வழிபடும் விரதங்களில் முக்கியமானது ரத சப்தமியாகும். இது சூரிய ஜெயந்தி என்றும் அழைக்கப்படுகிறது.
நவ கிரகங்களுடைய செயல்பாடு ஒருவருடைய வாழ்க்கையை தீர்மானிக்கிறது என்று ஜோதிட சாஸ்திரம் கூறுகிறது. இந்த கிரகங்களில் தலைமை பண்பு அதிகம் உடையவர் சூரிய பகவான். 9 கோள்களுக்கும் சூரியனை அடிப்படையாக கொண்டு இயங்குகிறது. அந்த பூமியில் வாழும் ஜீவராசிகள் அனைத்திற்கும் சூரியனின் ஒளி தேவை. குறிப்பாக ஜீவராசிகள் வாழ்வதற்கு சூரியன் தான் காரணம். குடும்ப தலைவன் தந்தை என்பது போல் கிரகங்களின் தந்தையாக சூரிய பகவான் ஆளுமை திறன் கொண்ட தலைவன் ஆவார். சூரிய பகவானை வழிபாடு செய்யும் பட்சத்தில் அவருடைய திறன்கள் எல்லாம் பக்தர்களுக்கு வந்து சேரும் என்பது ஐதீகம். எந்த செயலிலும் தன்னுடைய கை ஓங்கி இருக்க வேண்டும் என்று நினைக்கும் சூரிய பகவான் தன்னை வழிபாடு செய்யும் பக்தர்களுக்கும் அதே பலன்களை அள்ளி கொடுக்கிறார். எதிரிகள் புடை சூழ வந்தாலும் துரோகிகளினால் வாழ்க்கை புரண்டாலும் அதனை தாங்கி நிற்கும் தலைமை பண்பை சூரிய பகவான் வழங்குகிறார். சுற்றி இருக்கும் எதிரிகள் கூட்டத்தின் நடுவே உங்களை தலைவனாக்கி அழகு பார்ப்பாரு. அதிகாலை எழுந்து சூரிய நமஸ்காரம் செய்து வந்தால் வாழ்க்கை செல்வ செழிப்பாக இருக்கும். அப்படி முடியாவிட்டால் காலையில் எழுந்து குளித்து முடித்துவிட்டு தண்ணீரை சூரியனுக்கு சமர்ப்பணம் செய்ய வேண்டும். பித்தளை அல்லது செம்பு பாத்திரத்தில் தண்ணீரை நிரப்பி காலையில் வெறும் வயிற்றில் குடித்து முடித்துவிட்டு கிழக்கு நோக்கி சூரியனை பார்த்து தலைக்கு மேலே தண்ணீர் நிறைந்த பாத்திரத்தை தூக்கி கொள்ள வேண்டும். பின்னர் நீர் பூமியை நோக்கி விடுமாறு செய்ய வேண்டும். இவ்வாறு ஐம்பூதங்களில் ஒன்றான நீரை சூரியனுக்கு சமர்ப்பணம் செய்யும் பட்சத்தில் நாம் நினைத்த காரியம் கைகூடும். இந்த வழிபாட்டை தினமும் செய்து வந்தால் சூரியனின் பரிபூரண அருளாசி கட்டாயம் கிடைக்கும் என்பதை கிரகநிலைகள் உங்களுக்கு தெளிவாகவும் உறுதியாகவும் எடுத்துக்காட்டுது. இப்படிப்பட்ட மேன்மைகளை கொண்ட சூரிய பகவான் சுக்கிரனுடைய ஆட்சி வீடான ரிஷபராசியில் குருவோடு இணைந்து சஞ்சரித்தவர் தற்போது பெயர்ச்சியாகி தனது அதிநட்பு கிரகமான புதனுடைய ஆட்சி வீட்டில் புதன் மற்றும் சுக்கிரனோடு இணைகிறார். இதன் காரணமாக என்ன மாதிரியான சாதகங்கள் எல்லாம் உங்களுடைய வாழ்வில் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது தன குடும்பாதிபதி சுக்கிரன் மிதுனத்தில் சஞ்சரிக்க, ராசியில் ராசிநாதன் செவ்வாய் சஞ்சரிக்க மிக சிறந்த யோகம் கிடைக்கக்கூடிய ஒரு தருணமாக தான் இந்த சூரிய பெயர்ச்சி உங்களுக்கு அமைஞ்சிருக்குதுங்க. அதே போல மேசராசியை சேர்ந்த பெண்களால் ஆதாயம் உண்டாகக்கூடிய ஒரு தருணமாகவும் இக்காலகட்டம் அமைஞ்சிருக்குதுங்க. அதே போல புது வீடு கட்டும் யோகம் உண்டு என்பதால அதற்கான முயற்சிகளை மேற்கொண்டு வரும் மேசராசினருக்கு நல்ல ஒரு முன்னேற்றம் நிறைந்த ஒரு தருணமா இக்காலகட்டம் அமைஞ்சிருக்குதுங்க. மேசராசினியர்களை பொறுத்த வரைக்கும் இரண்டில் குரு இருப்பதால நிதி நிலைமை என்பது உங்களுக்கு நன்றாகவே இருக்குங்க. பணத்திற்காக நீங்கள் கஷ்டப்பட வேண்டிய எந்த ஒரு இன்னலும் இல்லை என்பதை கிரகநிலைகள் உங்களுக்கு அறிவுறுத்துது. அதே போல இந்த சூரிய பெயர்ச்சியை பொறுத்த வரைக்கும் இந்த காலகட்டம் முழுவதுமே சந்தோஷம் குதூகலம் உண்டாகுங்க. லாபஸ்தானத்தில் சனி இருப்பதால தொழில் வளம் பிரகாசமாக இருக்குங்க. லாபம் உயருங்க. ராசிக்கு 6ஆம் இடத்தில் கேது இருப்பது நல்ல ஒரு அமைப்பு என்று தாங்க சொல்ல வேண்டும். போட்டி தேர்வுகள்ல வெற்றி கிடைக்குங்க. குறிப்பா அரசாங்க உத்தியோக சம்பந்தமான முயற்சிகளை மேற்கொண்டு வரும் மேசராசினருக்கு நல்ல ஒரு முன்னேற்றம் ஏற்படக்கூடிய ஒரு தருணமா அமைஞ்சிருக்குதுங்க. மருத்துவ செலவுகள் குறையும். புதிய முயற்சிகளை மேற்கொண்டு வரும் மேசராசினருக்கு நல்ல ஒரு வெற்றி கிடைக்கக்கூடிய ஒரு தருணமா சூரிய பயிற்சி அமைஞ்சிருக்குது என்பதை கிரகங்களுடைய சஞ்சார நிலைகள் தெளிவாகவும் உறுதியாகவும் எடுத்துக்காட்டுதுங்க. அதே போல அங்கீகரிக்கப்படும் திருமண பேச்சுகள் சுமூகமாக முடியுங்க. இவ்வளவு நாட்களாக ஏதாவது ஒரு தடங்கல்கள் தாமதங்கள் ஏற்பட்டு வந்த நிலையில அவை அனைத்துமே நீங்கி நல்ல ஒரு முன்னேற்றம் ஏற்படக்கூடிய ஒரு தருணமா இந்த சூரிய பயிற்சி அமைஞ்சிருக்குது. இருந்தாலும் மேலும் என்ன மாதிரியான விஷயங்கள்ல நீங்கள் சற்று கவனமாக இருக்க வேண்டும் என்று பார்க்கும்போது ராசியில் செவ்வாய் இருப்பதால முன்கோபம் அதிகரிப்பதற்கான சாத்தியக்கூறுகள் அதிகம் இருக்குதுங்க. யாரையும் பகைத்து கொள்ள வேண்டாங்க. விரயஸ்தானத்தில் ராகு இருப்பதால என்னதான் வருமானம் வந்தாலும் ஏதாவது ஒரு விதத்துல செலவுகள் இருந்து கொண்டே இருக்குங்க. இந்த தேவையில்லாத வீண் விரய செலவுகளை சற்று கட்டுப்படுத்தி கொள்வது உங்கள் கையில தாங்க இருக்குது. அதே போல விரயஸ்தானத்தில் ராகு இருப்பதால என்னதான் வருமானம் வந்தாலும் ஏதாவது ஒரு விதத்துல செலவுகள் என்பது இருந்து கொண்டேதாங்க இருக்கும். அதில் சில தேவையற்ற செலவுகளாக இருப்பதற்கான வாய்ப்புகள் அதிகம் இருக்குதுங்க. செய்துவிட்டு வருத்தம் படும்படியாக கூடிய சூழலும் இருக்குதுங்க. அதனால் கூடுமான வரைக்கும் தேவையில்லாத இந்த வீண் விரய செலவுகளை சுப செலவுகளாக மாற்றிக்கொள்வது உங்கள் கையில தாங்க இருக்குது. மேசராசினியர்களை பொறுத்த வரைக்கும் எதிர்பாராத பல முன்னேற்றங்கள் இருந்தாலும் விரய ராகுவால் ஒரு சில தடங்கல்கள் ஏற்படும் என்பதை கிரக நிலைகள் உங்களுக்கு அறிவுறுத்தது. மேஷராசினியர்களுக்கு சூரிய பயிற்சி நிகழக்கூடிய தருணங்கள்ல கிரகநிலைகளின் ரீதியாக கூறப்படும் பரிகாரம் என்ன என்று பார்க்கும்போது ஒவ்வொரு சனிக்கிழமையும் செவ்வாய்க்கிழமையும் அருகிலுள்ள கோவிலில் தீபம் ஏற்றுங்க அல்லது தீபத்திற்கு எண்ணெய் தாருங்கள். எண்ணற்ற நன்மைகள் உங்களுடைய வாழ்வில் ஏற்படும் என்பதை கிரகநிலைகள் உங்களுக்கு அறிவுறுத்துது.